أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا. فاكتبنا على التمام وارزقنا أداء بالقلب واللسان وحب الخير والسعادة والبشارة من الإيمان. آمين يا رب العالمين. முறைகளாக நாம ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு உள்ள நுழைவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான தப்சீர் கருத்துக்கள்மா. இது எல்லாமே முழுக்க முழுக்க தப்சீர் இப்னு கசீரோட ஒத்து வரக்கூடியதுதான். ஆனா ஏன்னா இதை வந்து சூரத்துல் பக்கரா, ஆல இம்ரான் ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால மறுபடியும் நம்ம ஆல இம்ரான் போறப்போ மறுபடியும் அதை திரும்ப ஒரு தடவை நம்ம இதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த முன்னுரை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஸ்காலர் டாக்டர் இஸ்ரார் அஹ்மத் அப்படிங்கிறவங்க ரொம்ப பெரிய அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருடைய கபரை சொற் ஒளி ஒளிமயமான பூஞ்சோலையாக சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அவங்களுடைய அறிவிலிருந்து ஒரு சிறு துளியை நாம இப்ப ஞாபகப்படுத்தி பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். அவங்க ரொம்ப அழகா இந்த பகராவுடைய தஃப்சீருக்குள் நுழையிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து அழகா கோர்த்து ஆத்தென்டிக் ஹதீஸ்ல இருந்து எடுத்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம் இப்போமா இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நம்ம சூரா இந்த குரானுக்குள்ள நுழையிறப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஏழு மன்சில்களாக குரான் பகுக்கப்பட்டிருக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஏழு மன்சில்களாக பகுக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் மன்சில் வந்து அஞ்சு சூறாக்கள் உள்ளடக்கியது. சூரத்துல் ஃபாத்திஹா, சூரா பக்கரா, ஆல இம்ரான், அன்னிசா, மாஇதா. இதுக்கப்புறம் ஆறு ஆறு மன்சில்கள் இருக்கு. இந்த சூரா இதுல வந்து சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும்தான் மதன் மக்கி சூரா, மக்கால இறக்கப்பட்டது. மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு சூறாக்களும் மதனி சூறாக்கள். இது முழுக்க முழுக்க மதினாவில இறங்கிய ஆயத்துக்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நான்கு சூறாக்களும் இரண்டு ஜோடிகளாக பிரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே குரான்ல இந்த மாதிரி ஜோடிகள் ஃபுல்லாவே இருக்கும்னு ஹஸ்ரத் சொல்றாங்கம்மா. இந்த ஜோடிகள் நமக்கு தெரிஞ்ச ஜோடி வந்து நாஸ் அண்ட் ஃபலக், முஅவ்விதத்தைன்னு சொல்லுவோம் நம்ம. இது ரெண்டும் ஜோடிகளாக இருக்கிறதுக்கு முதல்ல வந்து ஹதீஸை முதல்ல எடுத்துக்குவோம். அதாவது ஆத்தென்டிக் ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ், முஸ்லிம்ல திர்மிதியில பதிவான ரெண்டு ஹதீஸ்கள்ல இது ரெண்டையும் சேர்த்து சிறப்பிச்சு சொல்லப்பட்டிருக்கு. ஜோடியாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, இது ரெண்டும் ஓதுறவங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும் பொழுது ரெண்டையும் சேர்த்து சிறப்பித்து இதற்கு சில சிறப்பு பெயர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மாஷா அல்லாஹ், நம்ம உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமா, நம்ம அதையும் நம்ம பார்த்துருவோம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹதீஸ்ல நமக்கு ஹஸ்ரத் சொல்ல வரக்கூடிய பாயிண்ட்ஸ்குள்ள வருவோமா. நம்ம பார்க்க போற முதல் ஹதீஸ் வந்து சஹீஹ் முஸ்லிம்ல பதிவாகி இருக்குமா. இதை அறிவிச்சவங்க அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதுல சொல்லியிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யக்தி யௌமல் கியாமதி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி இக்ரஉ ஸஹ்ரவைன் அல் பகரா வ சூரத்துல் ஆல ஆல இம்ரான் ஃபஇன்னஹுமா தக்தியானி யௌமல் கியாமதி கஅன்னஹுமா கமாமதானி அவு கஅன்னஹுமா கயாபதானி கஅன்னஹுமா ஃபிர்கானி மின் தய்ரின் சவாஃப துஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா இக்ரஉ சூரத்தல் பகரா ஃபஇன்ன அஹ்தஹா பர்கத்துன் வ தரக்கஹா ஹஸ்ரத்தன் வலா தஸ்ததீஉஹா அல் பத்தலா. அதாவது இதுல வந்து மா அந்த சூறாக்களுக்கு கொடுத்த சிறப்பு பெயர்கள் பாருங்க. அதாவது அல் அல்லாஹ் வந்து குரானை சொல்றான், குரான் வந்து மறுமை நாள்ல அதை ஓதியவருக்காக சிபாரிசு செய்யக்கூடிய விஷயமாக வரும், அதனால குரானை ஓதுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கட்டளையிடுறாங்க. அதுக்கப்புறம் சூரா பக்ராவையும் ஆல இம்ரானையும் ஓதுங்கன்னு சிறப்பா சிறப்பிச்சு சொல்றாங்க. இது ரெண்டையும் ஓதுங்க. இது ரெண்டும் வந்து மறுமை நாள்ல எப்படி வரும்னு சொல்றாங்க. கமாமதான், அதுக்கடுத்து கயாபதான். அதாவது கமாமதான் அப்படின்னு சொல்லி சொன்னா இரண்டு மேக கூட்டங்களாக வரும். ரெண்டு மேக கூட்டங்களாக வந்து அப்படியே நிழல் தரக்கூடியதாக இருக்கும். அவு கயாபத்தானி அவு க அன்னஹுமா ஃபிர்கானி. அது கயாபத்தான், அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா ஆஹ் அதுக்கு முதல்ல ரெண்டு மேகங்களாக வரும், அடுத்து ரெண்டு நிழல்களாக வரும். அப்படி ரெண்டு நிழல்களாக வந்து குளிர் தரும் நிழலாக நமக்கு மாறுமா. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து அவுக்க அன்னகுமா ஃபிர்கானி மின் தொயரின், அதாவது பறவை கூட்டத்தினுடைய இறக்கைகள் அப்படியே விரிச்ச மாதிரி, ஃபிளாக்ஸ், பறவை கூட்டங்களுடைய அந்த கூட்டம் வந்து அப்படியே நம்மளை சுத்தி அப்படியே சூழ்ந்து இருக்க மாதிரி, அது ஃபுல்லா அப்படியே நம்மளோட நம்ம தலைக்கு மேல கண்ணியப்படுத்தி அப்படியே நிக்கிற மாதிரி. துஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா, இது ரெண்டையும் ஓதுனவங்களுக்காக அப்படியே வந்து பறவை கூட்டம் நிக்கிற மாதிரி அற்புதமான ஒரு ஒரு இடம், ஒரு நிலைமை அவங்களுக்கு கிடைக்குமா மாஷா அல்லாஹ். அப்புறம் திரு சிறப்பிச்சு இந்த பக்ராவை மட்டும் அதை சொல்றாங்க. இக்ராவும் சூரத்தல் பகரா, பகராவை ஓதுங்கள். ஃபைன் அஹ்தஹமா, யார் அதை ஓதுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய it is a blessing, அது வந்து அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருள். And abandoning it is cause of regret அந்த பத்தலா, அதாவது அத என்னன்னா இது முழுக்க முழுக்க நமக்கு வந்து நம்ம நம்மளுக்கு செய்யக்கூடிய சூனிய சக்திகள் இது எல்லாத்த விட நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் நமக்கு அருட்கொடையாகவும் இந்த சூரத்துல் பக்ரா ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
விஷயங்கள் நமக்கு
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த இந்த ஹதீஸ் வந்து ரெண்டையும் சேர்த்து சிறப்பிக்குது. நான் சொன்னப்ப ஜோடி ஜோடியா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சிருக்காங்க. இன்னொரு ஹதீஸ்லயும் வருதுமா, இது பதிவானது வந்து திருமிதியில பதிவாயிருக்கு, இதுலயும் சிறப்பு பேர் வருதுமா. க அன்னஹுமா, அதுல சொல்றாங்க, இது இதை அனுபவிக்க அறிவிக்கிறவங்க வந்து நவாசிபுனு சமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க.
யக்தில் குர்ஆன் வ அஹ்லஹு அஹ்லுஹு, குர்ஆனும் குர்ஆனை உடையவர்களும் கொண்டு வர, மறுமையில குர்ஆனும் வரும், குர்ஆனுக்குரியவர்களும் கொண்டு வருவாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அல்லதீன யஅமலூன பிஹி ஃபித் துன்யா, குர்ஆனப்படி யார் இந்த உலகத்தை வாழ்ந்தார்களோ அவர்களும் கொண்டு வரப்படுவார்கள். இதை முடிச்சதோட சிறப்பா இந்த ரெண்டு சூறாவையும் திரும்ப எடுத்து சொல்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி இருக்குமா தக்துமுஹு, அவர்களுக்கு முன்னால் இருக்கும் சூரத்தல் பகரா, சூரத்தல் பக்கரா இருக்கும். சூரத்துல் பக்கரா வ ஆல இம்ரான் ரெண்டுமே இருக்கும். குர்ஆன் இருக்கும், குர்ஆனுடைய மக்கள் இருப்பாங்க, அதன்படி அமல் செய்தவர்கள், அவர்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டு சூறாவும் இருக்கும். இந்த அப்போ அப்ப சொல்றாங்க, நான் எப்பவுமே வாழ்க்கையில மறக்க முடியாத மூன்று உதாரணங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி பாருங்கம்மா. இது இந்த இடத்த இதை சொல்லும் பொழுது க அன்னஹுமா கயாபத்தான் வ பைனஹுமா சுரூக் வ க அன்னஹுமா கமாமத்தான் சௌதாவானி அவு க அன்னஹுமா வில்லத்தும் மின் தொய்ரின் சவாஃபுன் துஜாதிலானி அன் சாஹிபிஹிமா. இங்க மூணு உதாரணம் சொல்றாங்கம்மா. முதல்ல வந்து இரண்டு, இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா மூணு விஷயங்கள் நான் மறக்கவே முடியாது. அதுல வந்து அதுல வந்து ரெண்டு லைட் டூ ஷே, ரெண்டு நிழல்கள், அது ரெண்டு கடையில வெளிச்சம் இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு வந்து இருண்ட நிழல்கள் மாதிரி இருக்கும். இல்லைன்னா அது எப்படி தெரியும்னு சொல்லி சொன்னா, ரெண்டு அப்படியே வரிசையா பேர்ட்ஸ் வந்து நம்ம தலைக்கு மேல அப்படியே ரெக்கைகளை விரிச்சிருந்தா எவ்வளவு அழகான குளிர்ந்த நிழல் நமக்கு கிடைக்கும்ல, அப்படி இருக்கும். அப்புறம் வந்து துஜாதிலான், துஜாதிலான்னா என்னன்னா அது வந்து மக்களுக்காக வாதிடக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல ரெண்டையும் ஜோடியா தான் சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாத்து ஜாதிலான்னு சொல்லியிருக்காங்க, கயாபத்தான்னு சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி கமாமத்தான். இங்கேயுமே வந்து ரெண்டையும் சேர்த்து ஜோடியா தான் சொல்லியிருக்காங்க. இப்படி ஜோடியாகத்தான் இதை வந்து சொல்லியிருக்காங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அடுத்து இந்த ரெண்டு சூறாவும் ஒரு ஒத்து இருக்குது அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரங்களையும் சில விஷயங்களையும் அழகா சொல்லி காமிக்கிறாங்கம்மா. ஒன்னாவது வந்து இது வந்து இந்த ரெண்டு சூறாவும் அலிஃப்லாம் மீம்ல துவங்குது. இது ரெண்டுமே மதனி சூரா. அலிஃப்லாம் மீம்ல ஆரம்பிக்கிறது மொத்தம் ஆறு சூறாக்கள். அதுல இது ரெண்டு தான் மத மக்கி மதனி சூறாமா. மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு சூறாக்கள் அன்கபூத், ரூம், லுக்மான், சஜிதா, இது நாலுமே மக்கி சூறாக்கள். அடுத்தது இந்த இதுல அந்த அலிஃப்லாம் மீம்க்கு அப்புறம் ரெண்டு சூறாலையுமே குர்ஆனுடைய நினைவூட்டல் தான் வருது. அலிஃப்லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, அங்கேயும் வந்து எதை வருதுன்னா குர்ஆனுடைய விஷயங்கள் தான் வருது. அல்லாஹ் சொல்லி காமி குர்ஆன் குர்ஆனை பத்தி சொல்லி காமிக்கிறான். அடுத்தது ஆல இம்ரான்லயும் அல்லாஹு தாலா அலிஃப்லாம் மீம், அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து சொல்லக்கூடியது அடுத்த ஆயத்துக்கு அப்புறம் சொல்றான், நஸ்ஸல அலைக்கல் கிதாப பில் ஹக்கி முஸத்திகல் லிமா பைன யதைஹி வ அன்ஸல தௌராத வல் இன்ஜீல். இங்கேயும் அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்லி காமிச்சிட்டு முந்தைய வேதங்களையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ இந்த இதுக்கப்புறம் வந்து ரெண்டு சூறாக்கள்லயுமே குர்ஆனுடைய நினைவூட்டல் வருகிறது. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து இன்னொன்னு ரெண்டு சூறாக்களையும் கடைசியில துஆ இருக்குமா. நம்மளுடைய சூரத்துல் பக்ராவுடைய கடைசியில வரக்கூடிய துஆ ரப்பனா துஆ தான் வந்திருக்குமா. அதுலயுமே ரொம்ப அழகாக ரப்பனா லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா துவா. அதே மாதிரி சூரத்துல் ஆல இம்ரான்லயும் கடைசியில வரக்கூடிய துவாவும் ரப்பனா துவாமா. ரப்பனா துவாக்கள் வருது. அந்த துவாலையும் ரப்பனா துவா தான் வருதுமா. அதுல முக்கியமான ஒரு நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுலயும் அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் தான் வரும். துவால தான் முடிவடையுது. ரப்பனா வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். இங்கேயும் ரப்பனா துவாவை கொண்டுதான் அல்லாஹு தஆலா முடிச்சிருக்கான். அடுத்தது வந்து இந்த இதுல இருக்கக்கூடியது வந்துமா, அது சூரத்துல் பக்கரா முடியுது. அதே மாதிரி உம் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரெண்டு வகையா இருக்குமா. அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல்கள் ஒண்ணு பில் மால் பின் நஃப்ஸ், அதாவது செல்வத்தை கொண்டு செய்யக்கூடியது, ஆன்மாவை கொண்டு செய்யக்கூடியது. இந்த பொருளாதாரத்தால செய்யக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து வெளிப்படையான எல்லா விஷயங்களுமே சூரத்துல் பகரால வந்துரும். நம்ம உடலால செய்யக்கூடிய தியாகங்கள் பத்தி தான் அதிகமான அளவுக்கு சூரா ஆல இம்ரான்ல சொல்லப்படுது. சூரத்துல் பக்கரா முழுக்க முழுக்க யகூதிகள் பற்றி குறிப்பிடும், யா பனி இஸ்ராயில். சூரத்துல் நசரால யா அஹ்லுல் கிதாப் முதல் முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களை பற்றி வரும். இதை நம்ம அதை பாக்குறப்போ ஆஸ் தஃப்சீர் ஆஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாமா. அதே மாதிரி சூரத்துல் பக்கரா முழுக்க முழுக்க ஈமானை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கும். முதல்ல ஆரம்பத்திலேயும் அப்படிதான் இருக்கும். அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆகிரதி ஹும் யூகினூன். அந்த யூகினாக இருக்கிறதுக்கு ஈமான முன்னிறுத்திருப்பாங்க. இடையிலையும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா
ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين.
மேற்கிலோ மேற்கிலோ திருப்புவது மட்டுமல்ல, அதற்கு பின்னாடி அல்லாஹ் மீதும் ரசூல் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை கொள்வது அப்படின்னு இடையிலையும் அல்லாஹ் ஈமானை பற்றி அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதே மாதிரி கடைசியிலையும் சூரத்துல் பக்கரால பார்த்து ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹின்னு ஈமானை தான் முன்னிறுத்திருப்பான். ஆனா இங்க ஆல இம்ரானுக்குள்ளாக என்ன வரும்னா தியாகம், அதுக்காக என்ன தியாகம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருமா. அதுல அதுதான் நிறைய வரும். மார்க்கத்தை பத்தி, இஸ்லாத்தை பத்தி வரும் அதுல அதிகமான அளவுக்கு. ஈமானுக்கு அப்புறம் இஸ்லாத்தை பத்தி வரும் முழுக்க முழுக்க. அதாவது பக்கரா முழுக்க முழுக்க ஈமானை வலியுறுத்தக்கூடியதாகவும் ஆல இம்ரான் இஸ்லாத்தை வலியுறுத்தக்கூடியதாகவும் இருக்குதுன்னு தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்கம்மா. அவங்க சொல்றாங்க, என்ன உதாரணம் சொல்றாங்கன்னா, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், ஆரம்பத்தை ஆல இம்ரான்ல வரும். இஸ்லாம் என்பது அல்லாஹு தாலா ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் அப்படின்னு இஸ்லாம்ல வந்து, அடுத்து கடைசியாக வரும் பொழுதும் என்ன வரும்னா ஃபல்லதீன ஹாஜரு وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب. இந்த இடத்துல அல்லாஹு தஆலா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவனுடைய நன்மைகளை வீணாக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். யார் வந்து ஹிஜ்ரத் செய்து வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்பட்டு அல்லாஹுடைய பாதையில் துன்புறுத்தப்பட்டு போர் செய்து கொல்லப்பட்டு விடுகின்றார்களோ அவர்களுடைய தீவினைகளை அவர்களை விட்டும் திண்ணமாக அழித்து விடுவேன். ஈமான வந்து செயல்களாக மாற்றுவது ஆல இம்ரான்ல வலியுறுத்தப்படுது. நம்பிக்கையை பத்தி தான் பக்ரால முழுக்க பொதுவா வருது. ஆனா ஆல இம்ரான்ல செயல்கள் நம்ம என்ன செய்யணும், இஸ்லாத்தின்படி வாழ்வது, இஸ்லாத்துக்காக நம்ம என்ன செய்யணுங்கிற விஷயங்கள் இதுல வலியுறுத்தப்படுகிறது அப்படின்னு தப்சீர் ஆசிரியர் சொல்றாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது ஈமான் தொழுகை சூரத்துல் பக்கரால, தியாகம் குர்பான் ஆல இம்ரான்ல சொல்லப்படுது. வெற்றி அடைவதற்கான வழியாகவும் ஈமான பக்கரா காட்டுது. அதே நேரத்துல வந்து ஆல இம்ரான் வந்து தியாகத்தை காட்டுதுன்னு சொல்றாங்க. ஈமான் அதை வந்து நம்மளுடைய சூர பக்ராருடைய ஆரம்பத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த சூராவினுடைய ஆரம்பத்துல வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆகிரதி ஹும் யூகினூன் உலாயிக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன் அப்படின்னு வரும் பொழுது
ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், ஈமான தான் முக்கியம். மறைவானவற்றை நம்புதல், இதெல்லாம் செஞ்சு செஞ்சு அந்த நம்பக்கூடிய மக்களுக்கு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுறான். ஆனா அதே ஆல இம்ரானோட கடைசியில சொல்லி காமிக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். கஷ்டம் வரும், பொறுமையோட இருங்க, சகிப்புத்தன்மையோட இருங்க, விட்டு கொடுத்து இருங்க, தியாகம் செய்யுங்க, அல்லாஹ்வை பயந்துக்கோங்க, நீங்க வந்து வெற்றியாளர்களாக ஆவதற்காக. அப்போ இங்க தியாகத்தை வலியுறுத்துறான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. அங்க வந்து ஈமான், இங்க வந்து செயல்களை வெளிப்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தஃப்சீர் ஆசிரியர் ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லி காமிக்கிறாங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இனி இன்ஷா அல்லாஹ் நாம வந்து சூரத்துல் பக்கராவினுடைய முன்னுரையாக தஃப்சீர் இப்னு கசீர் ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ்.